போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, வராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, புலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழிதிரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, தந்தைதாய் ஆவானும் சார்கதி இங்காவானும் அந்தமிலா இன்ப நமக்காவானும் எந்தமுயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாதோ. மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி அம்மையுடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி திருமூலநாயனார் திருவடி வணங்கி திருமந்திரத்தை வணங்கி வகுப்பை தொடங்கலாம். இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத் தெளிவே நம்முடைய குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சக்தி விநாயகர், அம்மையப்பர், விநாயகப் பெருமான், எல்லாம் முருகப்பெருமான் எல்லா தெய்வங்களையும் வணங்கி வகுப்பை தொடங்கலாம். இன்றைய பாடப்பகுதி திருமந்திரம் தந்திரம் 6. ஆறாம் தந்திரத்தில் நம்ம என்ன தலைப்பு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? அபக்குவன்.
அபக்குவன்.
அபக்குவனில் எத்தனை மந்திரம் முடிஞ்சிருக்குது?
மூணு முடிஞ்சுதுங்க.
3 முடிஞ்சிருக்குது. ஏன் யுவஸ்ரீ பாடலையா? பாடலையா? கேட்டு படிங்க. பழங்க. அபக்குவனில் எத்தனை மந்திரம் முடிஞ்சிருக்குது?
மூணுங்க.
3 மந்திரம் முடிச்சாச்சா? நாலாவது மந்திரம். நாலாவது மந்திரம் வாயொன்று சொல்லங்கிற மந்திரம். அதற்கான பொருள் எழுதலாம். பக்குவமானவனே, நீ எதை செய்தாலும் மனமொழி மெய் ஒருநிலைப்பட்டு செய்க, அதுவே நன்மை தரும். ஒருநிலைப்படாமை இழிந்தவர்களின் செயலாகும். சே, ஒரு அழகான வார்த்தை சொல்லியிருக்காரு. என்ன அழகான வார்த்தை சார். அவ்வாறு உன்னுடைய மனமொழிமை ஒருநிலைப்படவில்லை என்றால் உன்னை நான் பக்குவம் இல்லாத இழிமகன் என்று விலக்குவேன். திருமூலர் சொல்கிறாரு சார், மனமொழிமை உனக்கு ஒருநிலைப்படவில்லை என்றால் உன்னை நான் பக்குவம் இல்லாத இழிமகன் என்று உறுதியாக விலக்கி விடுவேன்.
சரிங்க.
வடிவேல் சொன்ன மாதிரி எல்லாரும் எடுக்கிற முடிவும் நமக்கு சாதகமாக தான் இருக்கும். விலக்கி விடுவேன்.
உள்ளதை அவ்வளோதான்.
ஆனால் அறிவில்லாத உலகர், அடுத்ததும் சாதகமாக இருக்குது சார். அறிவில்லாத உலகர் அதற்காக என் மீது கோபம் கொண்டாலும் கோபம் கொண்டு என்னை பேய் என்று இகழ்வார்கள். இகழ்கிறவங்களை பேய், அறிவில்லாதவர்ன்ட்டார், ரொம்ப முக்கியம்.
அதுதாங்க.
பேய் என்று இகழ்வார்கள். குறிப்புரை, இதனால் எனக்கு வருகின்ற இழுக்கு எதுவும் இல்லை. கடைசியில் முடிக்கிறார், இதனால் எனக்கு வருகின்ற இழுக்கு எதுவும் இல்லை. எனவே நீ மனமொழிமைகளை ஒருநிலைப்படுத்து. வாங்க, சிவார்ப்பணம். குருவே போற்றி. சிவார்ப்பணம், சிவார்ப்பணம். முடிவுரை, பக்குவம் இல்லாத மாணவனை, பக்குவம் எய்திய மாணவனை, பக்குவம் அடைந்த மாணவனை அவன் அபக்குவ வழிக்கு செல்லாதபடி விழிப்பூட்ட நினைத்து இவ்வாறு கூறினார். போலி ஒழுக்கத்தை எடுத்து கூறினார். அவர்களுக்கு நல்லாசிரியரது அருள் கிடைக்காது என்பதையும் கூறினார். மந்திரம் பாருங்க. வாயொன்று சொல்ல மனம் ஒன்று சிந்திக்க நீ ஒன்று செய்யல் உறுதி நெடுந்தகையாய். அது எப்படி உறுதி ஆகும்னு அர்த்தம். தீயன்றிங்குன்னை தெளிவன், தீயன் இன்று தீயன் இங்கு உன்னை தெளிவன், தெளிந்தபின் பேயன்றிங்கென்னை பிறர் தெளியாரே. அழகாக சொல்கிறாரு. தீயன் இங்கு உன்னை தெளிவன். அதுக்கு தான் என்ன எழுதியிருக்கிறோம்?
பக்குவம் வாயாத இளிமகன் என்று உறுதியாக கொண்டு உன்னை விளக்குவன் அப்படின்னு வந்தது இல்லை, அதுதான் அதற்கான பொருள்.
ஆமாங்க.
இன்று இங்கு உன்னை தெளிவன், நான் தெளிவன். அப்படி தெளிந்த பிறகு என்ன செய்வாங்க? அது ஆசிரியர் அழகாக அவரை எடுத்து கொடுக்குறாரு. தெளிந்த பிறகு என்ன, அதுக்கப்புறம் கூட வச்சுக்கிட்டு இருப்பாங்களா? அதுக்கப்புறம் கூட வச்சு என்ன பண்ண முடியும்? அதான் பக்குவம் வாயாத இளிமகன்ட்டார. அப்படி தெரிந்த பிறகு நான் என்ன செய்வேன்? உறுதியாக விளக்குவேன். தெளிந்தபின். ஆனால் இது அறிவில்லாதவர்கள் இதை பார்க்கும்போது என்ன சொல்லுவார்கள்? என்னை பேய் என்று சொல்லுவார்கள். அதான் குறிப்பொருளில் சொன்னார். அதை பற்றி நான் என்ன செய்யலை, அதனால் எனக்கு வரக்கூடிய நஷ்டம் எதுவும் கிடையாது.
இல்லை,
முதலாளியை தொழிலாளி என்ன சொன்னால் முதலாளிக்கு என்ன ஆக போகுது?
ஒன்றும் ஆக போகிறது.
முதலாளிக்கு ஒரு நஷ்டம் வரப்போகிறதில்ல. முதலாளியை பற்றி தொழிலாளி என்ன வேணாலும் சொல்லலாம். விஷயம் எது முக்கியம்னா முதலாளி தொழிலாளியை பற்றி என்ன சொல்கிறாருங்கிறது தான் முக்கியம். தொழிலாளி முதலாளியை பற்றி என்ன சொல்கிறாருங்கிறது போகிற போக்க பார்த்தா நம்ம முதலாளி பிஸ்னஸ் நடத்திக்கிட மாட்டாருன்னு தெரியுது. அது இவனுக்கு எப்படி தெரியும்? அவர் வெளிநாட்டில் முதலீடு பண்ணி கம்பெனி நடத்திட்டு இருப்பார், இவனுக்கே தெரியாது. உண்டா இல்லையா? ஆமாம்
அது வந்து நமக்கு அதுக்கான தகுதியே இல்லை.
ஆமாம். அது இவனுக்கு எப்படி தெரியும்? அதுதான் ரொம்ப அற்புதமான மந்திரம். வாயொன்று சொல்ல மனமொன்று சிந்திக்க நீயொன்று செய்யல் உறுதி. நீ ஒன்று செய்யாத, எல்லாம் ஒரே நிலையில் செய்யி. நெடுந்தகையாய் தீயன்றெங்குன்னை தெளிவன். அது வந்து அவ்வளவுதான் திருமூலர் சொல்கிறாருன்னா நீங்கள் அதை சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. அதுக்குரிய என்ன செய்வாருங்கிறத ஆசிரியர் எடுத்து கொடுக்குறாரு. எடுத்து கொடுத்தவர் சொந்தக்காரர் கிடையாது, அருணை வடிவேல் முதலியார். அவரே ஒரு அவதாரம் தான். அவர் எடுத்து கொடுக்குறாரு. எப்படி எடுத்து கொடுக்குறாரு? அதனால் இவன் பக்குவம் ஆயாத எளிமகன் என்று நான் உறுதியாக விலக்கி விடுவேன். அதான் அதில் ஒரு பெரிய ஹைலைட்ஸ், விலக்கி விடுவேன். அவர் சொல்ல வர்றது என்னதுன்னா விளக்கணும்னு சொல்ல வர்றார். இப்போ கட்சிக்கு விரோதமாக இருந்தால் என்ன செய்கிறாங்க? விளக்குறாங்கல்ல. நான் விலக்கி விடுவேன். அப்படி விலக்கிய போது என்னை இரண்டு விதமாக பார்ப்பார்கள்னு சொல்கிறார். தெளிவாக இருக்கிறவன் சரியான முடிவு சரியான நேரத்தில் எடுத்தாருன்னு சொல்லுவாங்க. தெளிவில்லாதவங்க இது ஒரு பிசாசு பிடிச்சது பிடிச்சபடியாக பிடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அது கடைசியில் குறிப்புரையில் எடுத்து கொடுத்தாரு. அதாவது எனக்கு வருவதோர் இழுக்கில்லை, அதனால் எனக்கு வரப்போகிற நஷ்டம் ஒன்றும் கிடையாது.
ஒன்று
இப்போ சில தொலைக்காட்சியெலாம் எடுத்திங்கன்னா அந்த தொலைக்காட்சியில் பிரபலமான நிகழ்ச்சி கொடுத்துக்கிட்டு இருப்பான். சிலர் பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சி என்னால் தான் போயிட்டுருக்குங்கிற எண்ணம் அவனுக்கு வந்துடும். ஒரு கட்டத்தில் தூக்குவாங்க. இப்போ சன் டிவியிலேருந்து ஒரு பெரிய பேட்டியாளரை தூக்குனாங்க. ஒரு மிகப்பெரிய பேட்டியாளர் தனியாக போய் ஒரு சேனலே நடத்துகிறாரு.
ஓ,
அதனால் சன் டிவிக்காரனே எந்த நஷ்டமும் அடையலையே.
தந்தியிலிருந்து கூட தூக்கினாங்க.
ஆமாம், அந்த தந்தியை தான் சொல்ல வந்தேன், தெரியாமல் சன் டிவின்ட்டேன்.
ரங்கராஜ் ரங்கராஜ்
தந்தியில் ஒரு மிகப்பெரிய பேட்டியாளரை வந்து தூக்குனாங்க.
ரங்கராஜ் பாண்டே.
ஆமாம், அவங்க என்ன டிவி கெட்டு போகல, அவரும் கெட்டு போயிடல, டிவியாக தான் இருக்குது. அதே மாதிரி மிகப்பெரிய நிகழ்ச்சி, இந்த அரட்டை அரங்கு மாதிரி மிகப்பெரிய நிகழ்ச்சிகள் டாப்பாக போயிட்டுருக்கும்போது அந்த நிகழ்ச்சியாளனையே கண்ட்ரோல் பண்ண முடியாது அந்த டிவி நிறுவனத்தால்.
ஆமாங்க ஆமாங்க.
அவன் என்ன செய்வானா, தூக்கிடுவான். தூக்கும்போது என்ன சொல்லுவான்னா, இதோட முடிஞ்சதும்பா, அந்த டிவி சேனலே முடிஞ்சதும்பா. ஏன்டா ஒரு மணி நேரம் வாரத்தில் ஒரு மணி நேரம் ஓடுற ஒரு நிகழ்ச்சினால டிவியே முடிஞ்சிருமா? இப்படி தான் எல்லாத்தையும் பார்க்கணும். அரசியலும் இப்படி தான் பார்க்கணும், எல்லா துறைகளும் என்னது இப்படி தான் பார்க்க வேண்டும். அதை திருமூலர் அழகாக சொல்லிக் கொடுத்தார். அற்புதமான மந்திரம்.
இதில் பஞ்சாக்கர தீபம் என்ன சொல்லுகிறதுங்கிறத பார்க்கலாம். பஞ்சாக்கர தீபத்தில் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். பஞ்சாக்கர தீபத்தில் மந்திர அதனுடைய முன்னுரை, மனமொழி மைகள் ஒன்றுபடாமை அபக்குவன் செயல், அதான் முன்னுரை. சரியா? அபக்குவனுடைய செயல். இதில் வந்து அது தீயன்றுங்குன்னை தெளிவன்கிற பொருள் வந்து அது என்ன சொல்லுதுன்னா, நான் சொல்கிற மாதிரி நீ நடந்தால் நீ சிவமாவாயின்னு அர்த்தம். நெருப்பு நிறமுடைய சிவன் ஆவாய், சிவார்ப்பணம். எல்லாரும் இங்கே ஒரு நிமிஷம் இருந்துட்டு போங்க. நெருப்பும் உடைய நிறமுடைய சிவமாவாயின்னு பொருள் கொண்டிருக்காங்க. அப்போ அதனுடைய அடுத்தவரினுடைய பொருளை என்ன செஞ்சிடும்? தானாக மாறி போயிடும். சிவார்ப்பணம். குருவி அப்படி உட்காரு, ஒரு நிமிஷம் உட்காரு. தீயன்று அப்படின்னு மூணாவது வரியில் வருது இல்லை, அதுக்கு என்ன பொருள் எடுத்திருக்கிறாங்க? அவர் தீயன் அப்படின்னு பொருள் எடுத்தார். இங்கே என்ன எடுக்கிறாங்க? நான் சொல்கிறத நீ கேட்டால் நீ நெருப்பு நிறமுடைய யார் மாதிரி ஆயிடுவா? சிவமாகி விடுவாய் என்று இங்கே பொருள் சொல்கிறாங்க. புரியுதா? அந்த அந்த பொருள் மாறுறதுனால, பேசிக் பொருள் மாறுறதுனால எல்லாமே மாறிடும். அதுபோல் இதில் ஒத்து வரக்கூடிய இதில் நமக்கு தேவையான பொருளை எல்லாம் எழுதலாம். எழுதுங்க. முக்கரணங்களால் இறைவனை சிந்திக்க வேண்டும். ஒவ்வொன்றும் ஒரு செயலை ஒவ்வொரு செயலை செய்யக்கூடாது.
இந்த ஒருமுக வழிபாடு தான்.
ஒருமுகப்பட்டு ஒன்றியிருந்து நினைமீன்கள். அதான் செய்யல் என்ற வார்த்தைக்கு செய்யாதேன்னு அர்த்தம். தமிழ் இலக்கணத்தில் அதுக்கு ஒரு எதிர்மறை வினை முற்றுன்னு பேர். ஒரு 2 நிமிஷத்தில் உங்களை அனுப்பி விட்டுறலாம். இதை இது பண்ணுங்க சிவா, குழந்தைகள் படிக்க போவாங்க.
ஆ சரிங்க ஐயா.
நமக்கு வந்து இவங்களுக்கு கலை நிகழ்ச்சி எத்தனாம் தேதி? இதில் செயல் என்பது செய்யாதே என்று எதிர்மறை சொல்லாக வந்தது. நெருப்பு நிறமுடைய சிவனை நீ முக்கரணங்களால் தியானித்தால் நீயும் அந்நிறமுடைய சிவமாம் தன்மை பெறுகிறாய்.
இதில் பாடபேதம் இருக்கிறதுனால இதில் போட்டிருக்காங்க, பாடபேதம் இருக்கிறதுனால தான் பொருள் ரெண்டாக வருது.
சரிங்க ஐயா.
நம்ம இதுலேருந்து எது சரி எது தவறுன்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு யாருக்கும் நமக்கு தகுதி கிடையாது. நம்ம வந்து அதில் இருக்கிறத அதில் இருக்கிறதையும் எடுத்துக்கிட்டோம், இதில் இருக்கிறதையும் எடுத்துக்கிட்டோம். அதில் அந்த தீயங்கிறதுக்கு பொருள் மாறும்போது மந்திரத்தின் பொருளே மாறிடுது அங்கே. இங்கே வந்து தீயன்று இங்கு உன்னை தெளிவன் தெளிந்தபின் அதையும் நம்ம சொல்லிட்டோம். மந்திரமும் படித்தாச்சு, அடுத்த மந்திரத்துக்கு போகிறோம். ஏன்னா இதில் சொல்லியிருக்கு அருணை வடிவேல் முதலியார் சொல்லியிருக்கிறது வந்து நம்ம வந்து சூழலுக்கு ஏற்ற சரியான ஒரு இது ஒரு தலைப்பு என்னது
அபக்குவன் அதுதான்
அதுதான். அதனால் இல்லைன்னா நான் ஏன் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன், புரியுதா உங்களுக்கு? தலைப்பு அதில் ஒத்து வர்றதுனால நம்ம அதையும் பார்க்கலான்னு சொல்கிறோம். அங்கே பிரச்சனையே யாரு தான், பக்குவன் இல்லை, அதான் பிரச்சனை.
அபக்கு
அடுத்த தலைப்பு, அடுத்த மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க, தெளிவுரை. பஞ்சமா பாதகத்தோடு ஒத்த முக்கரணம் ஒத்து, ஒத்தங்கிறத ஒத்து முக்கரணங்கள் வேறு வேறு செய்ய இந்த சமயத்துறையில் இருந்து கொண்டு ஒருவர் அவ்வாறு செய்தால் அவருக்கு கடுமையான தண்டனையை அரசன் கொடுத்து திருத்த வேண்டும், அல்லது நாட்டில் பஞ்சம் ஏற்படும். இது போன்றவர்கள் பெருகினால் நாடே அழிந்துவிடும். முடிவுரை. பக்குவம் இல்லாதவர் பக்குவம் உடையது போல், பக்குவம் இல்லாதவர் பக்குவம் உடையவர் போல் வாழ்தல் பல தீமைகளுக்கு காரணமாகும், பல தீமைகளுக்கு வழிவகுத்து விடும். அதனால் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி ஆட்களெல்லாம் யார் வாட்ச் பண்ணணுங்கிறாரு, மன்னன் வாட்ச் பண்ணி தண்டனை எப்படி கொடுக்கணுமா, கடுமையான தண்டனை கொடுத்து திருத்தணுன்ட்டார்.
தண்டனை.
திருத்தவடின் அல்லது இந்த மாதிரி ஆட்கள் நிறைய ஆகி நாட்டில் பஞ்சமாகி ஒரு கட்டத்தில் நாடே சிதைந்து போனாலும் போயிடுங்கிற. படிக்கலாம். பஞ்சத்ரோகத்து பாதகர் தன்மையும் அஞ்ச சமைத்தோர் வேந்தன் அருந்தண்டம். பார்த்தீங்களா, தண்டம் என்ன தண்டம்?
அருந்தண்டம்.
அரும்னா மிக கடுமையான தண்டம். விஞ்சச் செய்து இப்புவி வேறு செய்யாவிடின், விஞ்சச் செய்து இப்புவி வேறு செய்யாவிடின்ங்கிறதுல உரையாசிரியர் அழகாக சொல்லியிருக்காரு, திருத்தணும்னு சொல்லியிருக்காரு. செய்யாவிடின் பஞ்சத்துளாய், நாட்டில் என்ன வந்துடும்?
பஞ்சம்
பஞ்சம் வந்துடும். புவி முற்றும் பாழாகுமே, அதான் நாடே இல்லாமல் போனாலும் போகலாம்.
சமயங்கள் சரியாக கையாளாத போது நாடுகள் அழிஞ்சிரும் சார். எல்லா நாட்டினுடைய கட்டமைப்புக்கு பின்னாலேயும் சமயம் இருக்கும். ஒரு சமயத்தை இப்போ நீங்கள் இஸ்ரேல்காரங்க அவங்க ஏன் குறிப்பிட்ட ஒரு மதத்தை கையில் வச்சு தானே போராடுறான். பாலஸ்தீனுக்கு இஸ்ரேலுக்கு என்ன பிரச்சனை? நாட்டு பிரச்சனைக்கு பின்னால் மத பிரச்சனை இருக்குது.
மதம் இருக்கு,
இஸ்ரேலியர்கள் யூத மதத்தை சேர்ந்தவங்க, பாலஸ்தீனம் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்க. ஒவ்வொரு நாட்டுக்கு பின்னாலும் ஒரு மதம் இருக்கும்.
மதம் இருக்கு.
அந்த மதத்தை கையில் எடுத்து தான் அவன் எதை காப்பாற்றுவான். ஆமாம், அந்த மத நெறிமுறைகள் பிரண்டுச்சுதுன்னா நாடே முடிஞ்சு போயிடும். நாடே முடிஞ்சு போயிடும்.
அதனுடைய பலத்தில் அது நிற்கிதுங்க அந்த கட்டமைப்பில்.
ஆமாம் ஆமாம்,
அதில் கொஞ்சம் சிதறுனா அப்புறம் அதுக்கான மதிப்பு போயிடும்.
நழுவும் போது சிக்கலாயிரும். இப்போ இந்த வாடிகன் நகரம்னு சொன்னால் வாடிகன் நகரம் முழுவதுமே வந்து போப்புடைய அவர் தான் நாட்டினுடைய மன்னரே, அவர் தான். நாடு முழுவதும் அவருடைய கட்டுப்பாடு. ஒரு நாடே ஒரு மத தலைவர் கையில் தான் இருக்குது.
அவர் சாமியாகவே பார்க்குறாங்க.
ஆமாம், அது விவேகானந்தர் சொல்வார், நீங்கள் இந்தியாவில் யார் வேண்டுமானாலும் அரசியல் பண்ணலாம் விவேகானந்தர் சொல்வார், ஆனால் நீங்கள் ஆன்மீகத்தை அனுசரித்து பண்ணணும் அப்படிம்பார் விவேகானந்தர். ஏன்னா மக்கள் இதில் தான் இருக்கிறாங்க. இப்போவே பாருங்கள், இப்போவே நம்முடைய தமிழக அரசியலே எடுங்க, நிறைய நிறைய மாறுதில்லை. அந்த மக்களுடைய போக்குக்கு தகுந்தபடி எல்லாருமே தங்களை மாற்ற ஆரம்பிக்கிறாங்க. விவேகானந்தர் முதல் அன்னைக்கே சொன்னார், இந்தியாவில் யார் வேண்டுமானாலும் அரசியல் பண்ணலாம், ஏன்னால் இந்த பூமி வந்து கடவுள் நம்பிக்கை மிகுந்த பூமியாக இருக்கிறதுனால நீங்கள் எதை அனுசரித்து தான் பண்ணணும், சமயத்தை அனுசரித்து தான் பண்ணணும் அப்படி சொல்லுவார்.
ஆன்மீகத்தை சமயத்தை மட்டும் பண்ணணும்.
அதைத்தான் ஆமாம் ஆமாம்.
வடிவம் வேணால் வேற இருக்குங்க, ஆனால் பிடிச்சதா
இப்போது மிகப்பெரிய கட்சி தலைவர்கள் கட்சியின் கொள்கை ஒன்றா இருந்தாலும் அவங்க தனிப்பட்ட முறையில் சமய நெறியில் நிற்கிறாங்க, தனிப்பட்ட முறையில் சமய நெறியை விட்டு கொடுக்கறதில்ல. அப்போது இதில் வந்து நீங்கள் சமயந்தானே இதில் என்ன வந்துருன்னு கேட்டக்கூடாது. ஏன்னா மதங்கள் பேரில் சிலுவை போர் மதங்கள் பேரில் தான் நடந்திருக்குது. நபிகள் நாயகம் காலத்தில் மதங்கள் சார்ந்த போர்கள் நிறையா நடந்திருக்குது. அதே மாதிரி முகலாயர்களுடைய சாம்ராஜ்ய காலத்தில் மதம் பேசிக்கில் தான் புத்த மதம், இந்து மதம், இப்படி மதங்கள் சார்பில் தான் எதே நடந்திருக்குது. ஆமாம், அதுக்கு பின்னால் அந்த மத சமய தலைவர்கள் கரெக்டாக இருந்தாங்களா இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒரு நாடு விழும்போது பின்னால் சமயம் இருக்கும், சமயம் ஸ்ட்ராங்காக இருந்தால் எது விழாதுங்கிறாரு.
நாடு விழாது.
ஒரு செய்தி, அதில் முக்கிய செய்தி என்னென்னா, இப்போ உதாரணமாக இந்த அலெக்சாண்டர் வந்து போர் செய்கிறாரு. நம்ம வந்து பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கிறோம், போரஸ் என்ற புருஷோத்தமன் அப்படின்னு ஒரு கதை படிப்போம் பள்ளிக்கூடத்தில். போரஸ் என்ற புருஷோத்தமனுடைய நாடகம்னு ஒன்று படிப்போம். அலெக்சாண்டர் வந்து அந்த போரஸுங்கிற மன்னனை கைது செய்து விடுதலை பண்ணுறார் கடைசியில் அவருடைய கதையில் வரும். அப்போ அலெக்சாண்டர் வந்து இந்தியாவில் வந்து தங்கி போர் செய்கிறாரு. அலெக்சாண்டர் படை வந்து பெருசு, ஏன்னா கிரேட் எம்பையர் அவனுடைய அரசாங்கம் வந்து பெரிய பேரரசு.
பேரரசன்
அப்போது அவனை சின்ன ஒரு அரசன் தான் எதிர்த்து அடிக்கிறான். ஆனால் இவனுடைய வீரர்கள்ட்ட அலெக்சாண்டர் வீரர்களால் ஒன்றும் தாங்க முடியல, இவன் அடியை எவனாலையும் தாங்க முடியல. அலெக்சாண்டருடைய வீரர்கள் செத்துருவோன்னு ஓடுறான். ஆனால் இவனும் அப்படி நேருக்கு நேர்னு ஆயுதங்களை வாங்குறான் நெஞ்சு நிமிர்த்தி. இதுக்கு மட்டும் காரணம் கண்டுபிடிக்க முடியல. யாரால? அலெக்சாண்டரால். எப்படி நம்ம ஆட்கள் உயிருக்கு பயந்து ஓடும்போது இவன் ஆட்கள் உயிருக்கு ஆபத்து நாள் நிமிர்ந்து நிற்கிறான் எப்படின்னு சொல்லி அவன் அதை கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் வந்து இது ஒரு உண்மையான வரலாற்று கதை. இது அலெக்சாண்டருடைய கதை வந்து அந்த உண்மையான வரலாறு என்னென்னா, அலெக்சாண்டர் தான் தோத்தார். வரலாற்றில் போர்ஸ் ஜெயித்தான்னு சொன்னால் அலெக்சாண்டருக்கு இந்தியாவுக்கு பெருமை வந்துருமில்ல. வரலாற்று ஆசிரியர்கள் யார் ஜெயித்தான்ட்டான்.
அலெக்சாண்டர்.
ஆமாம், போரஸ் வந்து தன்னுடைய நாட்டின் நாணயத்தில் அலெக்சாண்டர் தோற்று நிற்கிறத ஓவியமாக வெளியிட்டிருக்கிறான் போரஸ். அப்போது வந்து இதை கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் என்ன செய்கிறாருன்னா, மாறு வேடத்தில் நாட்டுக்குள்ளே சுற்றுறாரு. ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, அதை மட்டும் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சுற்றுறாரு. ஒரு மரத்தடியில் ஒரு சாமியார் இருக்கிறாரு. அந்த சாமியாரை வந்து வீரர்கள் வந்து சந்திக்கிறானுங்க. அவன் அவனுக்கு வசதியான இடத்துல வந்து சந்திக்கிறானுங்க. அப்போ இவர் உபதேசம் பண்ணுறாரு. அப்புறம் மறைந்து நின்று இந்த உபதேசங்களை இவன் கவனிக்கிறான். அந்த அவனுக்கு அந்த மொழி புரியாதுங்கிற வேறு விஷயம். ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவன் அந்த என்ன உபதேசிக்கிறாங்கிறது தெரிஞ்சிருது. உடம்பு அழியிறதை பற்றி கவலைப்படாத, ஆன்மா என்ன செய்யாது அப்படின்னு இவன் இந்த பகவத்கீதை மாதிரி உபதேசிக்கிறார் அந்த சாமியார். அதனால் இவன் எதை எதிர்கொள்கிறான்?
ஆமாம்,
மரணத்தை தைரியமாக எதிர்கொள்கிறான். மரணத்தை அப்புறம் அந்த சாமியாரை கூப்பிடுறார் அலெக்சாண்டர், எங்கள் நாட்டுக்கு வாங்கன்னு. அப்போ நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறேன், என்னுடைய கொள்கை இது, இந்த கொள்கையெல்லாம் நாங்கள் விட்டுட்டு உங்கள் நாட்டில் வந்து என்ன பண்ண போகிறோம்னு அவர் மறுக்கிறார். அதெல்லாம் வரலாற்றில் இருக்குது. அப்போது அந்த போரஸினுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு நேர்மையாக நின்ற ஒரு சமய தலைவர் நிற்கிறார்.
இருக்கிற
இதுதான் விஷயம். இதைத்தான் திருமூலர் வந்து ரொம்ப கடுமையாக சொல்கிறார். எவனாவது டூப்ளிகேட் வேடம் போட்டான்னா யார் வாட்ச் பண்ணணும்?
அரசன்.
மன்னர்கள் தூக்கணும். இப்போ நீங்கள் இதில் என்ன சார், ஒரு சாமியார் வேடம் போட்டு என்ன பண்ணிடுவாருன்னு கேட்கக்கூடாது. வட இந்தியாவில் ஒரு சாமியார் வந்து அந்த அவரே சினிமா படம்லாம் எடுப்பார். ஒரு 3-4 வருஷத்துக்கு முந்தி கைது செய்து ஜெயிலில் போட்டாங்க ஒரு சாமியார் வட இந்தியாவில். அவர் வந்து ரூபா நோட்டே அவர் அடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டார். வட இந்தியாவில் ஒரு சாமியார், மக்கள் எல்லாம் கோடிக்கணக்கான மக்கள் ஏற்று அவனை அரசாங்கமே ஒன்றும் பண்ண முடியல அந்த சாமியாரை. அவர் வந்து தனி அரசாங்கத்துக்கு ரெடி ஆகிட்டார் அந்த சாமியார். ஆமாம். அப்போது வந்து அவரை வந்து கைது செய்திருக்காங்க சார். நீதிமன்றத்தில் தீர்ப்பு சொல்கிறாங்க, தூக்கி உள்ளே போடுங்கன்னு சொல்ல போகிறாங்க. இவர் ஒரு சிக்னல் கொடுத்து வச்சுருந்துருக்காரு. இதை இப்போ நடந்தது சார், 3 வருஷத்துக்குள்ளே ஒரு சிக்னல் கொடுத்து வச்சுருக்கிறாரு.
சரி.
நான் வந்து என்னை ஜெயிலில் போட போகிறாங்க அப்படின்னா நான் ஒரு சிக்னல் கொடுப்பேன், நீங்கள் அதை பார்த்துட்டு கலவரம் பண்ணுங்கன்னு சொல்லி வச்சுட்டாரு. அந்த கலவரத்தில் நிறைய பேர் இறந்துட்டாங்க.
ஓ.
இந்த கவர்மெண்ட்டு தான், இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டுலேயே முந்தைய அரசில் தான் கைது செய்தாங்க வட இந்தியாவில். இப்போ ஜெயிலில் தான் இருக்கிறாரு. நிறைய புகார் அவர் மேலே, ஒரு சாமியார் மேலே என்ன புகார் வருமோ அத்தனை புகாரும் அவர் மேலே வந்தது. சிக்கல் என்னென்னா, வட இந்தியாவில் கோடிக்கணக்கான மக்கள் அவர் சொல்கிறத கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஏன்னா எல்லாருக்கும் பணம், எல்லாருக்கும் வந்து வேலை, எல்லாருக்கும் சாப்பாடு.
பணம்.
இவர் பண்ணுறது ஃபுல்லாக ஒழுங்கின செயல்கள்.
வா.
இதை வந்து கரெக்டாக சொல்கிறார் திருமூலர். சாமியார்களை சரியாக என்ன செய்யுங்க, வாட்ச் பண்ணுங்க.
வாட்ச்
அவனுடைய எண்ணம் சொல் செயல் தப்பாக இருந்தால் தண்டனை என்ன செய்யுங்க, வலுவாக கொடுங்க.
கொடுத்துருங்க.
இல்லைன்னா நாட்டில் பஞ்சம் வந்துடும், அதற்கு பிறகு நாடே தன்னுடைய தன்மையை இழந்துரும் என்று சொல்லுகிறார். இதில் பஞ்சாக்கர தீபம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இதே செய்தியை ஒத்து தான் வரும். அதில் அங்கே வந்து கரெக்டாக சொல்கிற இதை விட அழகாக சொல்கிறார். அபக்குவரை நாடு கடத்தணுங்கிறார் சார் முன்னுரையில். அபக்குவரை நாடு கடத்த வேண்டும்.
ஏன் சார் இவர் ஓசோவை எடுத்துக்கிடுங்க, நாடு தானே கடத்தினாங்க. எங்கேருந்து வேலை செஞ்சார்? அமெரிக்காலேருந்து வேலை செஞ்சார். வெளியே போன்னு சொல்லிட்டானல்ல.
அவங்க நாட்டுக்கு எதிராக இருக்குன்னு
ஆமாம், வெளியே போன்னு சொல்லிட்டானல்ல. நீங்கள் அந்த வரலாறுலாம் எடுத்து பார்க்கணும். திருமூலர் சொல்கிறது 3000 வருஷத்துக்கு முந்தி சொன்னது.
இவர் தலாய் லாமா
தலாய் லாமா அரசியல் தலைவர் தான். 3000 வருஷத்துக்கு முந்தி சொன்னது எப்படி இன்னைக்கு வரைக்கும், இன்றைய வரலாறு வரைக்கும் மேட்ச் ஆகுது பாருங்க. அதை சொல்கிறார்.
அவர் இந்தியாவில் வந்து தஞ்சம் அடைஞ்சிட்டார்ல தலாய் லாமா.
ஆமாம், இந்தியாவில் தஞ்சம் அடைஞ்சார் கடைசியில்.
நான் கேட்டு தஞ்சம் அடைஞ்சவங்கள கொடுக்கக்கூடாதுங்கிறனால நாங்கள் கொடுக்கல அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், எழுதுங்க. ஆனால் அவருக்கு அதுக்கு முன்பே நிறையா அந்த உயிர்கள் படிப்படியாக சாகிற மாதிரி மருந்துகளை நிறையா உள்ளே கொடுத்துட்டானுங்க அவருக்கு. பஞ்சமா பாதகம் என்னதுன்னு சொல்லியிருக்காங்க. பொய், கொலை, களவு, கள், காமம்.
பொய்
பொய் பொய் சொன்னால் கூட மன்னிச்சிடலாம் சார். கொலை பெரிய பாவம், களவு அதை விட பாவம், மது பழக்கம், காமம், இது எல்லாமே புகாராக வந்தது சார். அந்த சாமியாரில் நான் சொன்ன வடநாட்டு சாமியார் புகாராக வந்தது. தவ வேடத்தில் மறைந்து கொண்டு அவர்கள் நாட்டுக்கும் மக்களுக்கும் துரோகம் செய்வார்கள். அதில் சமயம்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதுக்கு கவனமாக பொருள் எடுத்திருக்கிறாங்க. சமயம்னா அவன் குற்றம் செய்கிற சமயம் பார்த்து கையங்களவுமாக பிடிக்கணுங்கிறாரு. கையங்களவுமாக பிடிக்கணும். அதாவது லஞ்சம் வாங்குறவனுடைய பணத்தில் இது தடவுறாங்களே, என்னது ஏதோ ஒன்று தடவி கையுங்களவுமாக லஞ்ச ஒழிப்பு போலீஸ் பிடிச்சாங்கன்னு பார்க்குறோம் பார்த்தீங்களா.
மை
இந்த போலீஸ் ஒளிஞ்சிருப்பாங்க, ஒளிஞ்சிருந்து கையுங்களவுமாக பிடிப்பாங்க. அதில் இந்த ரூபா நோட்டு கைப்பட்டாலே கையில் ரெக்கார்ட் ஆயிரும். இந்த ரூபா நோட்டில் இந்த போலீஸ் கைப்பற்றது, இந்த லஞ்சம் வாங்கினவன் கைப்பற்றது, அது ரேகெல்லாம் பதிஞ்சிரும்.
அவங்களோட ரேகை பதிஞ்சு.
அந்த மாதிரி தவறு செய்யும் போதே அவர்களை நேரில் தூக்கணுங்கிறாரு. இப்புவி வேறே விடாவிடிங்கிற வார்த்தைக்கு பொருள் சொல்லியிருக்கிறாங்க. இப்புவி வேறே விடாவிடின்னா நாடு கடத்தணும்னு அர்த்தம். முடிவுரை: அபக்குவனை அகற்ற வேண்டும். பக்குவம் இல்லாதவர்களை என்ன செஞ்சிடணும்? அகற்றிவிட வேண்டும். மந்திரம் முழுவதும் படிச்சுட்டோம். திருமந்திர நிறைவு.